இளைஞர்களுக்கான செய்தி இருபத்தி ஆறு. எதிரும் புதிரும். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் இறைவசனம். நீங்கள் இன்னும் உங்கள் ஊனியல்புக்கு ஏற்பவே நடக்கிறீர்கள். ஏனெனில் பொறாமையும் சண்டை சச்சரவும் உங்களிடையே உள்ளன. நீங்கள் ஊனியல்புக்கு ஏற்ப நடந்து மனித போக்கில்தானே வாழ்கிறீர்கள். ஒரே வீட்டில் ஒரே சூழ்நிலையில் தேவனை குறித்த ஒரே போதனையில் வளர்ந்து வந்தன இரு பிள்ளைகள். அப்படியிருந்தும் இருவரின் குணநலன்களும் எதிரும் புதிருமாக ஒருவருக்கொருவர் முற்றிலும் வித்தியாசமாகவே இருந்தது. அந்த இரு சகோதரர்கள்தான் காயினும் ஆபேலும். பூமியில் பிறந்த முதல் குழந்தைகள் இவர்கள்தான். இவர்கள் இளைஞர்களாக வளர்ந்த நாட்களில் ஆபேல் ஆடுகளை மேய்த்தான், காயின் நிலத்தை பயிரிட்டான். சில நாட்களுக்கு பின் காயின் நிலத்தின் கனிகளையும் ஆபேல் மந்தையில் கொழுமையானவற்றையும் கடவுளுக்கு காணிக்கையாக கொண்டு வந்தனர். கடவுள் ஆபேலையும் அவன் காணிக்கைகளையும் ஏற்றுக்கொண்டார். காயின் தான் அங்கீகரிக்கப்படாமல் போனதனால் தன் சகோதரன் மேல் பொறாமையும் கோபமும் கொண்டான். இதைவிட மோசமான கொலைவெறியின் ஆவி காயினை பிடித்து கொள்ளும்படி வாசற்படியில் தயாராய் காத்திருந்தது. காயின் நயவஞ்சகமாக ஆபேலை தன்னோடு வயல்வெளிக்கு வாக்கிங் செல்ல அழைக்கிறான். ஆனால் ஆபேலின் இருதயத்திலோ என் அண்ணனை விட நான் விசேஷமானவன் என்ற பெருமையோ, அவன் தனக்கு தீங்கு செய்து விடுவான் என்ற சந்தேகமோ இல்லை. வெள்ளை உள்ளத்தோடு தன் சகோதரனோடு நடந்தான். ஆனால் காயினோ பொறாமையினால் பொங்கி ஆபேலை கொன்று போட்டான். ஆபேல் அழிந்தான். இனி போட்டிக்கு ஆளில்லை என காயின் நினைத்திருப்பான். ஆனால் உண்மையில் அழிந்தது ஆபேல் அல்ல, காயினே. ஆபேல் இறைவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டான். காயினோ இறைவனுடைய அருளிலிருந்து தூர விலகி நாசமடைந்தான். அன்பு இளைஞனே, நீங்கள் நெருங்கி பழகும் ஒருவருக்கு எல்லா காரியமும் நன்றாய் நடப்பதை காணும்போது உங்களின் மனநிலை எப்படி இருக்கிறது? லேசாக பொறாமை வேறுவிடுகிறதா? எங்காவது ஒரு இடத்தில் அவன் விழமாட்டானா என்ற ஆசையால் நிறைந்திருக்கிறீர்களா? நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள், இதுவே காயினின் ஆவி. இந்த எச்சரிக்கை மணியை அலட்சியம் செய்யாதிருங்கள். காயினின் உள்ளத்தில் தான் தேவனால் அங்கீகரிக்கப்படவில்லை என்ற எண்ணம் கோபத்தையும் எரிச்சலையும் பொறாமையையும் உண்டாக்கி கடைசியில் கொலையில் போய் நின்றது. ஆபேலை குறித்து விசாரித்த இறைவனிடம் பொய் கூறவும் எதிர்த்து பேசவும் வைத்துவிட்டது. எனவே மிகவும் ஆபத்தான காயினின் ஆவி நம் உள்ளத்திலும் இருக்குமானால் இறைவனின் கிருபையோடு உடனே அதை விரட்டி அடிப்போம். ஆபேலைப் போல துளி அளவு கூட பெருமையோ சந்தேகமோ இல்லாத நல்ல எண்ணங்களால் நிறைந்து வாழ நமக்கு தேவன் அருள் புரிவாராக. ஜெபம். பரிசுத்த பிதாவே, என் எண்ணங்களில் தோன்றுகிற உடலின் இச்சைக்குரிய எண்ணங்களிலிருந்து என்னை விடுவித்து நல்ல எண்ணத்தோடு வாழ உதவி புரியும். ஆமென்.